ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இதுவரை நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் முக்கிய தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இன்று இந்திய கடற்படை தினம். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் நாலாம் தேதி இந்திய கடற்படை தினம் கொண்டாடப்படுகின்றது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரின் போது ஆபரேஷன் ட்ரைடன்ட் என்ற வெற்றிகரமான நடவடிக்கையை குறிக்கின்றது. இதில் இந்திய கடற்படை பாகிஸ்தான் கடற்படையை தோற்கடித்தது. இந்த நாள் கடற்படையின் தியாகங்கள், சாதனைகள் மற்றும் அதன் முக்கிய பங்கை நினைவு கூறுகிறது. டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை கடற்படை வாரம் அனுசரிக்கப்படுகின்றது. இதில் கடற்படை பணிகள் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.